அஸ்மத்குருப்யோ நமஹ. ஆஸ்தாந்தே குணராசிவத் பரி குணபரிவாகாத்மனாம் ஜன்மனாம் சங்கியா பௌமநிகேதனேஷ்வபி குட்டீகுஞ்சேஷு ரங்கேஸ்வர அர்ச்ச சர்வசகிஷ்ணுரர்ச்சகபராதீன அகிலாத்மஸ்திதிஹ ரீணீஷே ஹிருதயாலுபிஸ்ததவ தவதீலா ஜடீபூயதே. இது பராசர பட்டர் அப்படின்ற ஒரு மகாச்சாரியர் எம்பெருமானுடைய அர்ச்சா வைபவத்தை பறைசாத்த சாத்தும் வகையிலே அமைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஸ்லோகம். எம்பெருமான் பஞ்ச பிரகாரங்களை கொண்டவன். இதை பல நாளாக பார்த்துட்டு வர்றோம். பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சைகள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த அஞ்சு நிலைகளில அர்ச்சாவதாரம் அப்படின்னா நமக்கு மிகவும் எளியதாக சேவிக்கக்கூடிய ஒரு நிலை. எதிரில் இந்த திருமேனியாக நம்ம பார்க்கிறோம். அதுதான் சொன்னார், குட்டி குஞ்சேஷு ரங்கேஸ்வர அர்ச்சியக. எத்தனை கோவில்கள் உண்டோ, எத்தனை மடங்கள் உண்டோ, எத்தனை திருமாளிகைகள், எத்தனை குடிசைகள், எந்த காடு, எந்த மேடு, எங்கே இருந்தாலும் எம்பெருமான் அந்த அர்ச்சாவதாரமாக எழுந்தருளி நமக்கு எல்லாருக்குமே இந்த அனுகிரகத்தை பொழிவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கிற அந்த அர்ச்சையில் விசேஷமாக சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு வைபவம் என்ன அப்படின்னா, சர்வ ஸ்வதந்திரனாயும் அவன் பரதந்திரனைப் போலே வர்த்திக்கிற இடம், அசக்தனை அதாவது சர்வசக்தியாயிருந்தும் அசக்தனைப் போலே வர்த்திக்கிற இடம், சர்வஜனாயும் அக்னனைப் போலே வர்த்திக்கிற இடம் அப்படின்னு பார்க்கணும். அதுதான் நேத்திக்கு ஒரு விஷயத்தை மட்டும் அடிய விண்ணப்பிச்சேன். அர்ச்சியா சர்வசகிஷ்ணுஹு அப்படின்னு. சர்வசகிஷ்ணுன்னா எல்லாவற்றையும் சகித்து கொண்டே இருக்கிறான் எம்பெருமான். நம்ம என்ன பண்ணாலும் சகிக்கிறான். ஒரு அற்புதமான சரித்திரம் உண்டு. திருக்கண்ணபுரம் அப்படின்ற ஒரு அற்புதமான திவ்யதேசம். சௌரிராஜ பெருமாள் அங்கே திவ்யமான ஆஸ்தானத்தை கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரேக்ஷணம் சௌரிராஜம் அகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம் அப்படின்னு அவனுடைய தியான ஸ்லோகமே அமைந்திருக்கிறது. சர்வாங்க சுந்தரன் அப்படின்னு சொல்றபடிக்கு ரொம்ப அழகா இருப்பார் அந்த கண்ணப்ப, அதாவது சௌரிராஜ பெருமாள், அந்த திருக்கண்ணபுரத்து பெருமாள். அந்த எம்பெருமான் உடைய திவ்ய ஆஸ்தானம் இருக்கிறதே திருக்கண்ணபுரம் அப்படின்றது. அது முன்னொரு காலத்துல ஸ்ரீரங்கத்தை போலவே சப்த பிராகாரங்களை கொண்டு பெரிய வேற
திருக்கண்ணபுரம்ன்றது திருக்கோஷ்டியூர் ரெண்டு வேற வேற, ஆனால் ரெண்டு பேரும் ஒரே பேர், பெருமாள் பேர்.
இல்ல
இது
சௌமியநாராயணங்க சௌரி நாராயண சௌரி பெரு சௌரிராஜ பெருமாள் அப்படின்னு பேருங்க.
எங்க திருக்கணபுரம்.
கண்ண திருக்கண்ணபுரத்துல சௌரிராஜன் அப்படின்னு பேரு. இப்போ இந்த மாதிரி இந்த திருக்கண்ணபுரத்துல முன்னொரு காலத்துல ஸ்ரீரங்கத்தை போலவே சப்த பிராகாரங்கள், ஏழு பிராகாரங்களை கொண்ட, அதாவது ஏழு திருச்சுத்துகளை கொண்ட பெரிய ஒரு தேவாலயமா இருந்திருக்கு அப்படின்றது சரித்திரம் காட்டுறது. அந்த காலத்துல இந்த உபதிரவங்கள் எல்லாம் ஏற்படுற காலத்துல, துருஷ்கர்களுடைய உபதிரவங்கள் எல்லாம் ஏற்படுற காலத்துல அந்த ராஜாக்கள் எல்லாம் அந்த மதில்களை இடிச்சுண்டே வந்தாளாம். கோவிலெல்லாம் நாசம் பண்றது தானே அவளுக்கு ஒரு நோக்கம். அப்போ அந்த மதில்களை இடிச்சுண்டே வந்தாளாம். அதனால இந்த இன்னைக்கு இருக்கிற ப கோவில் அப்படின்னு பார்க்குறச்ச கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது, ஒன்று ரெண்டு பிராகாரங்கள் கொண்டிருக்கிறது அப்படின்னு காட்டுறான். இப்போ அந்த மாதிரி அந்த மதிலெல்லாம் மதிலெல்லாம் இடி இடிச்சுண்டே வர்றச்சே அங்கே கைங்கரியம் பண்ணிருந்த ஒரு அரையர் அவர் சொன்னாலாம், உன்னுடைய கோவில்லையே இடிச்சுன்னு வரான், நீ அர்ச்சனா இரு, அர்ச்சா ரூபியில இரு, அர்ச்சா ரூபியா இரு, உன்னுடைய மௌனத்தை எல்லாம் நீ காக்கு, எல்லாம் நன்னா இருக்கிறது, இருந்தாலும் உன்னுடைய கோவிலையே நாசம் பண்ணிட்டு வரானே, அவனை கொஞ்சம் ஒரு கை பார்த்துக்க கூடாதா? பேசவே அந்த பேசாத பெருமாளை எப்படியான தூண்டி விடணும், எப்படியான இவர் காய கையில ஒரு காரியத்தை பண்ணணும் அப்படின்றபடியாலே தன் தா கையில தாள வச்சுன்னு தானே சேவிச்சுட்டு இருந்தார் ஆயர். அந்த தாளத்தை எடுத்து அப்படியே அவர் திருமுகத்துல போட்டாராம். நீ கையில பிடிச்சிட்டு இருக்கிற அந்த சங்க சக்கரங்கள், வில்லு அம்பு எல்லாம் ஒரு பொம்மையா? அது என்னத்துக்காக பிடிச்சிட்டு இருக்கேன்? எல்லாரையும் பார்த்து பிரணதரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவா சதா பஞ்சாயுதீம் பிப்ரத்து அப்படின்னு சொல்றபடிக்கு இந்த அஞ்சு ஆயுதங்களையும் உன்னுடைய அடியவர்கள் கஷ்டப்பட்டால் உடனே வந்து ரட்சிக்கிறதுக்கு தானே பிடிச்சிருக்கேன். இப்படி பிடிச்சிருக்கிற அந்த ஆயுதங்களை தான் பொம்மைன்னு நினைச்சியா? உடனே செயல்படணும், இந்த உபதிரவத்தை நீயே காத்து, இந்த உபதிரவத்தை நீயே தடுத்து கொடுக்கணும் அப்படின்னு உடனே அப்போதான் பெருமாள் முழிச்சுண்டார். ஓஹோ, நான் அர்ச்சாவதாரத்துல மௌனமா இருந்தா இப்படி வேற அடிவிழும், இதெல்லாம் கூடாது அப்படின்னு உடனே அங்க அந்த உபதிரவத்தை தான் காத்து கொடுத்தார். ஒரு சரமாரியா தான் பொழிஞ்சார் அப்படின்னு சரித்திரம் சொல்லப்படுறது. எதுக்காக சொன்ன சொல்ல வந்தேன்னா, சர்வ சகிஷ்ணுன்னா தன்னுடைய கோவிலை நாசம் பண்ணாலும் சகிச்சுட்டு தானே இருந்தார் பெருமாள், ஒன்றும் கண்டுக்கல. தன்னுடைய கோவிலே நாசம் பண்ணாலும் சகிச்சுட்டு தான் இருந்தார். அதே போல இந்த அரையர் சுவாமி எடுத்து தாளத்தை வீசி எரியறச்சேவோ அந்த அடியும் சகிச்சுட்டு இருந்தார். இன்னைக்கும் அந்த போ அந்த திவ்ய தேசத்துல போனா திருக்கண்ணபுரம் உற்சவமூர்த்தி, அந்த உற்சவ பெருமாளுக்கு சேவிச்சா மேலே இந்த ஒரு வடு இருக்கும், வலது கண் திரு திருக்கண்ணுக்கு மேலே ஒரு வடு இருக்கும். என்னன்னா அன்னைக்கு அரையர் சுவாமி போட்டு வீசின தாளம், தாளத்துல விழுந்த ஒரு அடி அது. அப்போ என்னுடைய அடியவர்களுக்கு நான் இப்படி பரதந்திரம் பட்டிருக்கிறேன் காட்டுறதுக்கு அதை இன்னைக்கும் அதை அப்படியே காத்து அதை காட்டுறானோ இல்லை, நமக்கு எல்லாம் காட்டுறானோ.
திருக்கண்ணபுரம். திருக்கண்ணபுரம்
அர்ச்சக பராதீனஹா அகிலாத்மஸ்திதி. அவன் எப்படி இருக்கிறான்னா அர்ச்சக நிட்ட வழக்கா இருக்கிறான். எப்படி ஒரு பாக நிட்ட வழக்கா யானை இருக்குமோ, ஸ்வதந்திரமா இருந்தும் தான் அந்த பாகனுக்கு பரதந்திரப்பட்டு இருக்கிறோமோ, தான் அந்த பாகனுக்கு அடங்கி இருக்குமோ, அந்த மாதிரி எம்பெருமான் அர்ச்சகனுக்கு அடங்கி இருப்பன்.
அர்ச்சகன் என்ன சொன்னாலும் அந்த எம்பெருமான் கேட்டுவானா. இன்னைக்கு உனக்கு திருவாராதனை ஏழு மணிக்குன்னா சரி ஏழு மணிக்குன்னுவான். இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் காரியம் இருக்கிறது, நான் கொஞ்சம் போயிட்டு வரேன், உனக்கு திருவாராதனை பத்து மணிக்குன்னா பத்து மணிக்குன்னுவான். இல்லைப்பா இன்னைக்கு நிறையா பேர் வரதா இருக்கா, நான் கொஞ்சம் உன்னை அஞ்சு மணிக்கே எழுப்பி உட்காருன்னா அஞ்சு மணிக்கே அப்படின்னுவான். அவன் இட்ட வழக்கா இருக்கிறான். இன்னைக்கு உனக்கு இந்த தளிகை என்ன, ஆமா இந்த தளிகைன்வா, இந்த வஸ்திரம்னா ஆமா இந்த வஸ்திரம்வா, எதை கொடுத்தாலும் வேற மறுக்காம அதை அப்படியே ஏத்துக்கிறான் எம்பெருமான். அதுதான் அர்ச்சா சமாதின்னு சொல்லப்படுறது. இந்த மௌனத்தை கொலையவே கொலைக்கவே மாட்டான் எம்பெருமான். எல்லாவற்றையும் சரி மௌனமா ஏத்துக்கிறானே, ஆனபடியால ஏதோ ஏனோ தானோன்னு கொள்றானா அவ்வளோ ஆதரத்தோட அப்படியா இம்மாத்திரமான கொடுத்திய, எத்தனை ஆசை தெரியுமா எனக்கு, எத்தனை அற்புதம் தெரியுமா அப்படின்னு ஏத்துக்கிறானா எம்பெருமான். அர்ச்சஹா சர்வசகிஷ்ணு அர்ச்சகபராதீன அகிலாத்மஸ்திதி. அவன் இட்ட போது திருமஞ்சனம் கொண்டருள்றான். இன்னைக்கு திருவா திருமஞ்சனம்னா ஆமா இன்னைக்கு திருமஞ்சனம்ன்றான். இல்லை நாளைக்கு எனக்கு பொழுது இல்லைன்னா சரி திருமஞ்சனம் வேண்டாம், எனக்கு எனக்கு தான் குளிரா இருக்கிறது அப்படின்றான். இந்த மாதிரி என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு ஒத்துக்கிற ஒரு நிலையில நிற்கிறான் எம்பெருமான். சர்வசகிஷ்ணு அர்ச்சகபராதீன அகிலாத்மஸ்திதி. இதெல்லாம் இந்த அகிலாத்ம ஸ்திதியோட இருக்கிறானே இவன் எப்படி, அதாவது இந்த புறப்பாட்டில் இதெல்லாம் சொல்லிதான் ஆகணும். ஏன் தெரியுமா? நமக்கும் தெரியணும் பெருமாள் எப்படியெல்லாம் இதெல்லாம் ஏத்துன்னு இருக்கான்னு நமக்கு தெரியணும். நாம ஏதோ நம்ம இஷ்டத்துக்கு இந்த உபயம் இன்னைக்கு இதை கட்டுறோம் அதை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவோம். பெருமாள் உள்ள உட்கார்ந்து என்ன பாடுபடுறாரு அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கணும். புறப்பாடு அப்படின்னா பெருமாள் அந்த தோளுக்கினியான்ல ஏகாந்தங்களெல்லாம் சாத்தி ஒரு ஒன் அரை மணி முன்னாடி முன்னாடி ஒரு முக்கால் மணி முன்னாடியே அந்த ஏகாந்தங்களெல்லாம் சாத்தி உட்காந்துருவார். ஏன்னா கிளம்புற நேரத்துக்கெல்லாம் சாத்தி உட்காந்துருக்க முடியாது. ஒன் ஹவர் முன்னாடியே சாத்தி உட்காந்துருவார். அவர் அந்த மாதிரி சாத்தி உட்காந்துருக்காரு, ஏகாந்தெல்லாம் சாத்தி உட்காந்துருக்காரு. நம்ம யாரோ அந்த கையில கட்டி போட்டு காலெல்லாம் கட்டி போட்டு உட்காருன்னா எத்தனை போது உட்காருவோம்? ஆனா அவர் உட்கார்றார் உட்கார்றார் அரை மணி இந்த உபகாரம் வராரா இல்லை இவர் வராரா அவர் வரா எல்லாம் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பார். இந்த ஊர் பக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல, அதாவது திருநாராயணபுரம்ல பக்கத்துல இருக்கிற நம்ம ஊர் நிஜமாவே ஒரு கிராமப்புறத்துல இருக்கிறது, ஒரு கிராம நடு காட்டுல இருக்கிறது அந்த ஊர். இந்த சுவாமி எல்லாம் வந்து சேர்ச்சிருக்கான். அப்போ அந்த நடு காட்டுல இருக்கிற அந்த ஊருக்கு அந்த மலை மேலே இருக்கிற பெருமாள் அங்க வந்து சேவிக்கணும்னா ஃபோன் பண்ணுவா அர்ச்சக்காளுக்கு, நான் இப்போதான் கிளம்பியிருக்கேன், நான் வரத்துக்கு இன்னும் ஒரு நாலு ஹவர் ஆகும், பெங்களூர்ல கிளம்பியிருக்கேன், வரத்துக்கு நாலு ஹவர் ஆகும். இந்த பெருமாள் காத்து உட்காந்துருக்கணும். அன்னைக்கா திருமஞ்சனம் சொல்லி வச்சிருப்பா, எல்லாம் திருவாபரணங்களை கழிஞ்சு திருமஞ்சனம் காத்து உட்காந்துருக்காரு பெருமாள். அந்த குளிர் வேற, அந்த குளிர்ல எல்லாத்தையும் கழிஞ்சு அங்கே காத்து உட்காந்துருந்தா நான் வரத்துக்கு நாலு ஹவர் ஆகும், கொஞ்சம் பொறுத்து பொறுத்து பாருங்க அப்படின்வான். ஆனா பெருமாள் அங்கே எங்கேயானோ நான் என்னமா ராஜாதி ராஜாவா இருக்கிறேன், நீ இந்த மாதிரி வரே, உன்னை எல்லாம் நான் விட்டேனா பார் அப்படின்னு எங்கேயா சொல்லுவாரான்னா, சர்வ சகிஷ்ணு அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதி. திருமஞ்சனமா சரி இன்னைக்கு திருமஞ்சனம் இல்லையா, ரொம்ப சௌக்கியமாச்சு போச்சு, திரும்பி அந்த திருவாரணங்களை சாத்து இந்த கவச்சங்களெல்லாம் நான் கொடுத்துடு அப்படின்னு ஏத்துனுவார் பெருமாள். இந்த அளவுக்கு தான் சுலபனா வந்திருக்கிறானே, இதெல்லாம் எப்படி கொள்றான்னா பிரீணீஷே, அதை ரொம்ப ஆசையா கொள்றானே, ஆதரத்தோட கொள்றானே.
நமக்கு ஏதான ஒரு லோகத்துல ஏதான ஒரு தப்பு நடக்கிறது, இல்லை ஏதான ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்ன உடனே பெருமாளை சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். இவன் கண் இருக்கா காது இருக்கா அப்படின்னு அவனை திட்ட ஆரம்பிச்சிடுவோமே, அவன் தான் எல்லாம் பண்ணி வைக்கணும் அப்படின்றோமே. அந்த காலத்துல பெருமாள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறார். எத்தனை தப்பு நடந்தாலும் பொறுத்துக்கிறார். விஷயம் என்னன்னா, அந்த எந்த தப்பு நடந்தாலும் தன்னுடைய அந்த அர்ச்சா சமாதியை கொலைச்சுண்டு பேசிட மாட்டார் பெருமாள். நிறைய பேர் சொன்னதுண்டு, சில கஷ்ட காலங்கள் எல்லாம் நடக்கிறச்சே பெருமாள் அந்த மாதிரி மௌனமா இருந்தாரே, அந்த மௌனமா இருக்கிறச்சே ஏன் பெருமாள் உடனே ஒரு முடிவு எடுக்கலை, இந்த தப்பு பண்றவாளெல்லாம் தண்டிக்கிறேன்னு ஏன் நிற்கலை? உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இப்போ சமீப காலத்துல திருமலையில அந்த லட்டுல வேற ஏதோ சேர்த்தா அப்படின்னு பெரிய ஒரு கூச்சல் வந்தது இல்லையா? அப்போ அந்த காலத்துல நிறைய பேர் கேட்டான், ஏன் திருமலையப்பனுக்கு கண்ணே இல்லையா, அவன் இதெல்லாம் பார்த்துண்டா இருக்கா, எத்தனை வருஷமா நடக்கிறது, எல்லாம் மௌனமாவா இருக்கா, யாருக்கும் தண்டனையே இல்லையா அப்படின்னு தானே கேட்டான். எத்தனை பேர் கேட்டு நாமளே கேட்டிருப்போம். அந்த காலத்துல நான் சொன்ன ஒரு வார்த்தை, இப்படியே ஒருத்தர் வந்து கேட்குறச்சே அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை, பெருமாள் அந்த தண்டனை கொடுக்கறதுக்காக இல்லைங்க பெருமாள் நிற்கிறது. சின்ன வயசுல நமக்கு எல்லாம் நான் சொல்லி கொடுப்பா அப்படின்னா, நீ தப்பு பண்ணாதே, உமாச்சி வந்து கண்ணை கூத்து அப்படின்னா, கண்ணை கூத்துறதுக்கு இல்லை அந்த உமாச்சி நிற்கிறது. நம்ம எல்லாம் அத்தான தப்புகள் பண்றோமே, அந்த தப்புகள் ஆயிரத்துக்கு நடுவுல ஒரு நல்லதை பண்ண மாட்டானான்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. அதுதான் அவருடைய அர்ச்சா ரூபத்துல இருக்கிற அந்த அந்த அர்ச்சா சமாதியில இருக்கிற ஒரு பெருமை. எத்தனை தப்பு நடந்தாலும், வருஷக்கணக்கா நாம அபச்சாரமே பட்டிருந்தாலும், அதுக்கு நடுவுல ஏதோ ஒரு விஷயமான நல்லது பண்ணிருக்க மாட்டானா, தப்பி தவறி கூட நல்லது பண்ணிருக்க மாட்டானா, அதை நான் கணக்கிட்டுக்கிறேன். இந்த மாதிரி வர்ற எத்தனையோ விஷயங்கள் நல்லது நல்லது நல்லதுன்னு எல்லாம் சேர்த்துச்சுண்டு கடைசியில ஒரு இவனுக்கு கணக்கை முடிச்சு கொடுக்குறேன், இவனுக்கு ஒரு நல்ல ஜென்மாவை கொடுத்து, இவனுக்கு நல்ல ஞான பக்தி வைராகியங்கள்லாம் கொடுத்து இவனை என் பக்கத்துல ஏத்துக்கிறேன்னு காத்துட்டு இருக்காரு எம்பெருமான். இப்போ அப்பேற்பட்ட எத்தனையோ தவறுகளுக்கு நடுவுல ஒரு நல்லது நடக்கிறதான்னு பார்த்து காத்து உட்கார்ந்துருக்கிற எம்பெருமான் ஆனபடியாலேயே எதை பண்ணாலும் சகிச்சுக்கிறான் பெருமாள். நாம எதை பண்ணாலும் அதை நல்லதாவே ஏத்துக்கிறார். அர்ச்சகா சர்வசகிஷ்ணு அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதி பிரீணீஷே. இப்பேற்பட்ட அபச்சாரங்களையும் பொறுத்து சிரிக்கிறியப்பா கேட்கிறார் பராசர பட்டர், ரங்கேஸ்வரா எம்பெருமானே, இந்த மாதிரி எல்லாம் பண்ற அபச்சாரங்கள் எல்லாம் நீ பார்த்து சிரிக்கிறியே. இந்த சீலத்தை பார்த்து நம்முடைய ஆழ்வார்கள் என்னமா உருகி இருக்கா தெரியுமா? ஹிருதயாலுபிஸ்தவதா ஷீலா ஜடிபூயத்தை, அவளை ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறா. உன்னுடைய இந்த சீலத்தை பார்க்கிறச்சே, இந்த இப்பேற்பட்ட உன்னுடைய பெருமையான இந்த குணங்கள் எல்லாம் பார்க்கிறச்சே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறா, திக்குமுக்காடி போய் நிற்கிறா, ஒன்றும் பேச முடியல நம்முடைய ஆழ்வார்களால. என்ன சீலம் என்ன சீலம், எப்பேற்பட்ட பெரியவன் எந்த அபச்சாரத்தை பண்ணாலும் அவன் முன்னாடி அதெல்லாம் ஆமா ஆமா ஏத்துன்னு நிற்கிறான்.
இந்த மாதிரியான ஒரு அத்புத வைபவத்தோட கூடியிருக்கிற இந்த அர்ச்சா நிலையில இன்னும் பல வைபவங்கள், அநேக அநேகமான வைபவங்கள் எல்லாம் உண்டு. இன்னைக்கு காலாவகாசம் ரொம்ப குறைவு அப்படின்றபடியால பாக்கி இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் நாளை தொடங்கி இன்னும் மேற்கொண்டு இந்த விஷயங்களெல்லாம் அனுபவிக்கலாம்னு நிற்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.